யூடியூபர் மதன் கௌரிக்கு சிக்கல். பாகிஸ்தான் உளவு அமைப்புடன் தொடர்பா? என்ன நடந்தது? வாங்க பார்க்கலாம். பிரபல யூடியூபர் மதன் கௌரிக்கு பாகிஸ்தான் உளவு அமைப்புடன் தொடர்பில் இருந்ததாக சமூக வலைதளத்தில் பரவலாக பேசப்பட்டு வருகிறது. இந்தியாவிற்கும் பாகிஸ்தானிற்கும் இடையே பயங்கரவாத பிரச்சனையால் பனிப்போர் நீடித்து வந்த நிலையில் பஹல்காமில் பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் 26 சுற்றுலா பயணிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இதைத் தொடர்ந்து operation sindoor நடத்தி பாகிஸ்தானில் 9 பயங்கரவாத நிலைகளை இந்தியா தகர்த்தது. இந்த நிலையில் பாகிஸ்தான் உளவு அமைப்பினருடன் தொடர்பில் இருந்ததாக ஹரியானா மாநிலத்தைச் சேர்ந்த ஜோதி மல்ஹோத்ரா என்ற பெண் யூடியூபர் உட்பட 6 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். விசாரணையில் ஜோதி மல்ஹோத்ராவிற்கு பாகிஸ்தான் தூதரக ஊழியர் ஒருவருடன் நட்பு இருந்ததும் கண்டறியப்பட்டுள்ளது. மேலும் இதன் மூலம் அவர் இந்தியா தொடர்பான ரகசியங்களை பாகிஸ்தான் உளவு அமைப்புடன் பகிர்ந்து கொண்டதாகவும் கூறப்படுகிறது. தற்போது ஜோதி மல்ஹோத்ரா போலீசாரின் விசாரணையின் பிடியில் இருக்கிறார். இதேபோல தமிழகத்தைச் சேர்ந்த பிரபல யூடியூபரான மதன் கௌரிக்கும் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. யூடியூபர் மதன் கௌரியை 80 லட்சம் பேர் யூடியூபில் பின்தொடர்ந்து வருகின்றனர். அவர் 6 ஆண்டுகளுக்கு முன்பு பாகிஸ்தான் மக்களுடன் நேரடியாக கலந்துரையாடி அதை வீடியோவாக எடுத்தும் போட்டிருந்தார். மேலும் பாகிஸ்தான் மக்கள் இந்தியாவை நேசிப்பதை போன்றும் அவர்கள் வெறுப்பை விரும்புவதில்லை என்றும் அவர் தனது எக்ஸ் தள பதிவில் குறிப்பிட்டிருந்தார். இதேபோல இந்தியாவை பற்றி பாகிஸ்தான் மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றும் அவர் யூடியூபில் தனி வீடியோவே எடுத்து போட்டிருந்தார். இந்த நிலையில் ஜோதி மல்ஹோத்ராவை போல மதன் கௌரியும் பாகிஸ்தான் உளவு அமைப்புடன் தொடர்பில் இருந்திருக்கலாம் என சமூக வலைதளத்தில் பரவலாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இது தொடர்பாக தேசிய புலனாய்வு முகமை விசாரணை நடத்த வேண்டும் என்றும் சிலர் கோரிக்கை வைத்துள்ளனர். இன்னும் ஒரு சிலர் மதன் கௌரிக்கு பிரிவினையில் அதிக ஆர்வம் இருப்பதாகவும் அவர் தென்னிந்தியா வட இந்தியா என்ற பிரிவினையை ஊக்குவிப்பதாகவும் குற்றம் சாட்டியுள்ளனர். இதனால் அவரை கைது செய்து உரிய விசாரணை நடத்த வேண்டும் என்று சமூக வலைதளத்தில் குரல் ஓங்கி ஒலிக்க தொடங்கியிருக்கிறது.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.